நடிகை ரக்ஷிதா மற்றும் தினேஷ் இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருவது எல்லோருக்கும் தெரியும். பிக்பாஸ் 7ஆம் சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்ட தினேஷ் தான் ரச்சிதாவுடன் விரைவில் பேசி கருத்து வேறுபாடுகளை சரி செய்ய விரும்புவதாக கூறியிருந்தார். ஆனால் ரக்ஷிதா விவாகரத்து முடிவில் உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. மேலும் தான் அனுபவித்த வலி மற்றவர்களுக்கு புரியாது என அடிக்கடி இன்ஸ்டாகிராமில் ரக்ஷிதா தெரிவித்து வந்தார். இந்த நிலையில் ரக்ஷிதா விரைவில் இரண்டாம் திருமணம் செய்ய இருக்கிறார் என சில தினங்களுக்கு முன்பு செய்தி பரவியது. இதனைத் தொடர்ந்து ரக்ஷிதா இரண்டாம் திருமண செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஒரு பதிவு போட்டு இருக்கிறார். கண்டதை வைரலாக்குவதை விட இதை ஆக்குங்க என குறிப்பிட்டு ரக்ஷிதா தனது அடுத்த பட அப்டேட் ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார்.